உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ உங்களுடைய YouTube சேனலுக்கு ஹோம் பேஜ் எப்படி உருவாக்குறது, இதை பற்றி இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
உங்களுடைய YouTube சேனலுக்கு கஸ்டமைஸ்டு ஹோம் பேஜ் செட் பண்ணுறது மிகவும் சுலபம். யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணணுன்னா my channel click பண்ணுங்கள். இந்த பேஜ் வந்துடும். இந்த home page for new visitor click பண்ணுங்கள். சேனல் ட்ரைலர் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய சேனலுக்கு ஒரு ட்ரைலர் நீங்கள் ரெடி பண்ணியிருப்பீங்க, அதை ஆட் பண்ணுங்கள். இங்கே சேவ் பண்ணுங்கள். இந்த ட்ரைலர் உங்களுடைய சேனலுக்கு வரவங்க எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகும். Then add a section click பண்ணுங்கள். இதில் வீடியோஸ் ப்ளேலிஸ்ட் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு வந்து வீடியோஸில் அப்லோட்ஸ் கொடுங்க. ஹரிஜாண்டல் ரோ டன் கொடுத்துருங்க. ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. Then add a section, single playlist click பண்ணுங்கள். ஃபைண்ட் பண்ணுங்கள். உங்கள் பிளேலிஸ்ட்டை சூஸ் பண்ணுங்கள். ஹரிஜாண்டலில் இருக்கும், அதை வெர்டிக்கலாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. டன் கொடுங்க. தென் ஆட் ஏ செக்ஷன், வீடியோஸில் பாப்புலர் அப்லோட்ஸ் கொடுங்க. ஹரிஜாண்டல் ரோவை சூஸ் பண்ணுங்கள். டன் கொடுங்க. இந்த மாதிரி உங்களுடைய சேனலில் இருக்கிறத எல்லாமே ஹரிஜாண்டலும் வெர்டிக்கலாகவும் மாற்றி மாற்றி பண்ணுங்கள். ஹோம் பேஜ் பார்க்குறதுக்கு மிகவும் அழகாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.